சாமி வணக்கம் சாமி.
வணக்கம். வணக்கம்.
சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சிவமந்திரத்தின் பெருமையை வந்து கொஞ்சம் சற்று விளக்கி சொன்னீங்களா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாமி.
ஓகே. சிவமந்திரம் பல வகையானது. அதில் சிவாய நம என்ற மந்திரம் வீடு வேறு கொடுக்கக்கூடியது. அந்த மந்திரத்தின் பெருமையை உங்களுக்கு உணர்த்தணும்னா ஒரு கதை மூலியமாக சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு அதனுடைய மேன்மையான அந்த மந்திரத்தினுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சரிங்க சாமி.
ஒரு முறை நாரதர் தன்னுடைய தகப்பனாரான பிரம்மாவிடம் வந்து இதே கேள்வியை நீங்கள் கேட்ட மாதிரி அவர் அங்கே கேட்குறார். சிவமந்திரத்துக்கு எவ்வளோ பெரிய மேன்மையான மோட்சத்தையே தரக்கூடிய அளவுக்கு மேன்மையான தகுதி இருக்குது அந்த அப்படிங்கிறாங்களே, அதை பற்றி எனக்கு விளக்கம் தர முடியுமா தந்தையே அப்படின்னு கேட்குறார். கேட்கும்போது அவர் சொல்கிறார், சரி சொல்லுகிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றும் முற்றும் இப்படி பார்க்குறாரு. எப்பட்றா இவருக்கு விளக்கம் கொடுக்கலாங்கிறப்ப, நாரதா, அந்த மரத்தில் ஒரு வண்டு இருக்கிறது, அதையிடம் போய் இந்த மந்திரத்தின் பெருமையை பற்றி பேசு, கேளு அப்படின்னு சொல்லும்போது, என்ன தந்தையே, நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், நீங்கள் வண்டிடம் கேட்க சொல்லுகிறீர்கள், போய் கேளு நாரதா. ஓ தெரியும் உனக்கு அப்படிங்கிறார். உடனே நாரதும் போய் அந்த வண்டிவிடம் போய் சிவமந்திரத்தின் விளக்கத்தை சற்று விளக்கி மேன்மையை விளக்கி சொல்லுங்கள் அப்படின்னு வண்டுகிட்ட போய் மரியாதை நிமித்தமாக பேசுகிறார். பேசின அந்த செகண்டே அந்த வண்டு இறந்து விடுகிறது. உடனே நாரதர் அங்கிருந்து தன்னுடைய தந்தையான பிரம்மதேவரிடம் வருகிறார். வந்து, தந்தையே, சிவமந்திரத்தின் பெருமையை நான் உணர்ந்து விட்டேன். சாதாரணமாக கேளு, சிவமந்திரத்தின் பெருமையை நான் உணர்ந்து விட்டேன். இந்த மந்திரத்தை யார் கேள்விப்படுகிறார்களோ அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று எனக்கு நான் தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். பிரம்மதேவரும் புன்னகைத்து விட்டு, அல்ல நாரத தேவா, நாரதா, சற்று பொறு, கேட்டு விட்டாயா, இறந்து விட்டது என்று தவறாக எண்ண வேண்டாம். அந்த மந்திரத்தை கேட்டுவிட்டால் இறந்து விடுவார்கள் என்பது தவறான கூற்று, பொறு என்று கூறிவிட்டு, அதோ அந்த மரத்தின் மேல் ஒரு ஆந்தை உள்ளது, அதையிடம் போய் சிவமந்திரத்தின் பெருமையை பற்றி கேள் அப்படிங்கிறார். என்ன தந்தையே, மீண்டும் ஆந்தை இறந்து விட்டால் நான் என்ன செய்வேன்? அது உன்னுடைய வேலை அல்ல. நீ எதை தேடி வந்தாயோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதை நீ கேள். சரி தந்தையே, தங்களது ஆணை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் ஆந்தையிடம் போய் சிவமந்திரத்தின் பெருமையை சற்று எனக்கு சொல்லி அருளுங்கள் அப்படின்னு கேட்கிறார். உடனே ஆந்தை செத்து மரத்திலிருந்து கீழே விழுகிறது. அப்படியே பதபதைத்து போய் விடுகிறார். என்னடா அந்த மந்திரம் சொல்லும் போதெல்லாம் செத்து போயிடுறதே ஜீவன்கள் அப்படின்ட்டு, என்ன தந்தையே இப்படி இறந்து விடுகிறதே அப்படின்றதும், சரி வருத்தப்படாதே விடு, அந்த பிராமணருடைய வீட்டில் இப்பொழுது ஒரு கன்று ஈன்று கொண்டிருக்கிறது, ஒரு பசு. நீ போய் அந்த ஈன்ற கன்றிடம் போய் சிவமந்திரத்தின் பெருமையை பற்றி கேள் அப்படி என்று பிரம்மதேவர் சொல்லுகிறார். இவரும் அப்படியே தட்டு தடுமாறிக்கொண்டு, ஐயோ அந்த கன்றும் இறந்து விட்டால் அந்த அந்தணன் என்னை ஒரு நைய புடைத்து விடுவானே என்று தயங்குகிறார். போ, ஒன்றும் ஆகாது போ, நான் இருக்கிறேன் போ என்று பிரம்மதேவர் கூற, இவரும் போய் அந்த பிறந்த கன்றிடம் போய் சிவமந்திரத்தின் பெருமையை கொஞ்சம் அருளுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அந்த கன்றும் இறந்து விடுகிறது. ஐயோ இது என்ன சோதனை, வண்டு இறந்தது, ஆந்தை இறந்து விட்டது, இப்பொழுது கன்றும் இறந்து விட்டதே, நான் என்ன செய்வேன் அப்படி என்று கூறிக்கொண்டே பிரம்மதேவரிடம் வருகிறார். வந்து, என்ன தந்தையே, நீங்கள் சொன்னபடிதான் நான் செய்தேன். சொன்னதெல்லாம் ஒவ்வொரு முதல் வண்டு என்ற அந்த பூச்சி இறந்தது, பின்னால் ஒரு பறவை இனமான அந்த ஆந்தை இறந்தது, இப்பொழுது விலங்கு இனமான இந்த கன்று இறந்து விட்டதே, இது என்ன விந்தை அப்படிங்கும்போது, சரி இப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய ராஜாவிற்கு ராணி ஒரு ஆண் குழந்தை பிரசவித்தாள். அந்த குழந்தையிடம் போய் கேள், உனக்கு உண்மை இந்த முறை நிச்சயமாக தெரியும். அந்த மூன்று ஜீவன்களும் இறந்தது, அது விதிவசத்தால் முடிந்து விட்டது. இப்பொழுது சரியாக சொல்லுகிறேன், இப்பொழுது கேள், உன்னுடைய கேள்விக்கான பதில் இந்த குழந்தையிடம் இருக்கிறது, தைரியமாக போ. ஐயோ அந்த குழந்தையை இறந்து விட்டால் மன்னன் என்னை தலையை கொன்று கொய்து விடுவானே என்று நாரதர் அச்சப்படுகிறார். மேலும் அவருக்கு தைரியம் மூட்டி பிரம்மதேவர் அனுப்பி வைக்கிறார். இவரும் சரி சரி என்று போய் அந்த குழந்தையிடம் போய் கேட்க, குழந்தை சொல்லுகிறது, நீர் சொல்லிய சிவாய நம என்ற மந்திரத்திற்கு பெருமையை கேட்டாய் அல்லவா? நான் வண்டாக இருக்கும் பொழுது சிவாய நம என்று என் செவியில் ஓதியது என கேட்டதுமே எனக்கு இந்த வண்டு பிறவியில் இருந்து விடுதலை கிடைத்தது. நான் இறந்து என் ஆன்மா ஆந்தைக்குள் சென்று ஆந்தை வடிவில் பிறந்தேன். ஆந்தையிடம் வந்து சிவாய நம என்று சொல்லும்போது அதற்கான விளக்கத்தை கேட்கும்போது ஆந்தை இறந்து அதனுடைய ஆத்மா ஆகிய நான் வெளிவந்து கன்றிடம் புகுந்தேன், விலங்கு பிறவியை அடைந்தேன். நீ கன்றிடம் வந்து கேட்கும் பொழுது கன்றாகிய நானும் இறந்து அந்த ஆன்மா மீண்டும் இந்த ராஜாவின் குழந்தையாக இப்பொழுது நான் தவழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த பிறவி என்னை சிவத்திடம் சேர்க்கக்கூடிய ஒப்பற்ற பிறவியை நீர் கேட்ட சிவாய நம மந்திரம் எனக்கு அருளியது. இந்த சிவாய மந்திரத்தின் பெருமை இதுதான் என்று அந்த குழந்தை சொல்லியது. நாரதர் ஆச்சரியப்பட்டு விட்டார். சிவாய மந்திரத்திற்கு இவ்வளவு சக்தியா என்று. சிவாய நம என்ற அந்த உயரிய மந்திரத்தின் விளக்கத்தை இப்பொழுது தருகிறேன். அந்த அச்சர விளக்கத்தை. சிவாய நம என்பதில் சிகாரத்தை முன்னிலைப்படுத்தி நம என்ற நகாரத்தையும் மகாரத்தையும் கடைநிலைப்படுத்தியதன் காரணம் என்ன என்றால், ஆணவ மல கடைசியாக இருக்கிறது, சிவம் முதலில் இருக்கிறது. இந்த யகா சி என்பது சிவனை குறிக்கும், வா என்பது சக்தியை குறிக்கும், திருவருளை குறிக்கும், யா என்பது ஆன்மாவை குறிக்கும், யா என்பது. நா என்பது திரோதாயி மலத்தை குறிக்கும். இந்த திரோதாயி மலம் அறியாமையை நீக்கும், அழுக்கை நீக்கும். மா என்பது ஆணவ மலத்தை குறிக்கும். இந்த ஆணவ மலமே உயிர்களுக்கு அறியாமையை ஏற்படுத்தி தான் யார் என்று உணராத அளவிற்கு இந்த ஆன்மாவை தெரிய விட்டுவிடும். அதனால் இந்த நம என்ற அச்சரம் கடைசியாக வந்து நிற்கிறது, சிவத்தையே முன்னிலைப்படுத்தி நிற்கிறது. இந்த யகாரமாகிய ஆன்மா சிவத்தை முன்னிலைப்படுத்தி நின்றதனால் இந்த ஆன்மா மேன்மை உறுகிறது. இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க ஆணவ மலம் கலன்று சிவசக்தியின் அருளால் சிவமாக மாறும். சாதகர் சிவத்தை அடையலாம் இந்த மந்திரத்தின் மூலமாக என்பதுதான் இதனுடைய கருத்து. மேன்மையான இந்த சிவ மந்திரம் இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய வடிவங்களில், அச்சர வடிவங்களில் உள்ளது.
தூள பஞ்சாட்சரம், சூட்சும பஞ்சாட்சரம், அதிசூட்சும பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம், ஏக பஞ்சாட்சரம், இப்படி பல பஞ்சாட்சரங்கள் உள்ளன. நமச்சிவாய, சிவாய நம, சிவாய, சிவாய வசி, வசி சி, நாயோட்டு மந்திரம்னு சித்தர்கள் சொல்லுவார்கள். சி. இந்த மாதிரி சிவமந்திரங்களில் எண்ணற்ற மந்திரங்கள். யார் சாதகர் எந்த இலக்கை அடைய விரும்புகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல் சிவமந்திரத்தை உச்சரித்து தியானம் செய்யும் பொழுது, சிவனை போற்றும் பொழுது அவர் என்ன எதிர்பார்த்து அந்த செயலை செய்தாரோ அது நிறைவடையும். லௌதிக வாழ்க்கையா அது நிறைவடையும். அதற்கான மந்திரம் வேறு, நமச்சிவாய. இப்போ முக்திக்கான மந்திரம் சிவாய, சிவாய நம. இப்படி இலக்குக்கு ஏற்றவாறு மந்திரங்கள் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், அந்த சிவனை போற்றிக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமான விஷயத்தை தெளிவுபடுத்துவோம்.
நன்றி குரு.
நன்றி.